Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Now, good afternoon everyone. Now we will see about uh, unit tenth one, chick rearing, கோழி குஞ்சு வளர்ப்பு. அதுதான் வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்ட டாபிக், அதனால சரி இதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் யூனிட் த்ரீ வந்து காலையிலேயே வந்து மார்னிங் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். எனக்கு சண்டேங்கிறதுனால லீவ்ல இருக்கிறதுனால சரி இதையும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிடுங்க. இப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் ஆல்சோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு படிக்கிறதுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ ஷேர் பண்ணுங்கள். அண்ட் உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். That's very important. And next வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோழி குஞ்சு வளர்ப்பு. நல்ல கோழி இனங்களை தேர்ந்தெடுத்து அதன் முட்டைகளை பாதுகாத்து அடைகாத்தல் செய்ய வைத்து அதிலிருந்து வந்த கோழி குஞ்சுகளை வளர்த்து அதை முட்டைக்காகவும் கறிக்காகவும் வளர்த்து பின் நல்ல விலைக்கு விற்பனை செய்தல் கோழி குஞ்சு வளர்ப்பு எனப்படும். ஓகேவா? இது என்ன சொல்ல வர்றாங்கன்னு நீங்க இது படிச்சு பார்த்தாலே புரிஞ்சிரும். ஒரு ஒரு நல்ல வெரைட்டியை வந்து ஒரு நல்ல இனத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்து அதை என்ன செய்யறாங்க அப்படின்னா அதோட முட்டைகளை வந்து கலெக்ட் பண்றாங்க, சேகரிக்கிறாங்க. சேகரிச்சு அந்த முட்டைகளை வந்து ஒரு இன்குபேட் பண்றதுக்கு ஒரு டெம்பரேச்சர் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுவோம்ல, அந்த டெம்பரேச்சர்லாம் கரெக்டாக ரெகுலேட் பண்ணுவோம், மெயின்டைன் பண்ணுவோம், அதெல்லாம் செய்கிறாங்க. அப்புறம் இன்குபேஷன்லாம் வச்சுட்டு திரும்ப அதுலேருந்து வந்து ஒரு யங் ஒன்ஸ் ப்ரொடியூஸ் ஆயிருச்சு, சிக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அந்த சிக்ஸை வந்து என்ன செய்வாங்கன்னா வேற மெடிசின்லாம் கரெக்டாக ப்ராப்பராக கொடுக்கணும், ஃபுட்டு கொடுக்கணும். இந்த கோழிகளுக்கெல்லாம் இது டிசீஸ் எல்லாம் வரும் அப்பப்போ, அந்த டிசீஸ்க்கெல்லாம் என்ன செய்யணும்னா தடுப்பூசி எல்லாம் போடணும். அண்ட் ஆல்சோ அதுக்கு தேவையான ஃபுட்டு கரெக்டாக கொடுக்கணும், வாட்டர் கரெக்டாக ப்ரொவைட் பண்ணணும். ஸோ இதெல்லாம் செஞ்சு ஃபைனலாக வந்து எதுக்காக இது வளர்க்குறாங்க அப்படின்னா ஒரு எக்குக்காகவும் அண்டு மீட்டுக்காகவும் விற்று ஒரு காசு பார்க்கறதுக்காக தான் வந்து ஒரு நடக்கிற வளர்க்குற ஒரு இனம். ஓகேவா? ஸோ இதில் வந்து அப் அந்த மாதிரி வந்து ஒரு சிக்ஸை வந்து எப்படி வந்து வளர்க்குறாங்க, அதுக்கு என்னென்ன மெத்தட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தான் வந்து இதில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு இதோட முறைகள், ஃபர்ஸ்ட் மெத்தட்ஸ், என்ன மெத்தட்ஸ் எல்லாம் இருக்கு நார்மலா அப்படின்னு பார்ப்போம். வரம்பு விவசாய முறை, வரம்பு ஃப்ரீ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லுவோம். அது வந்து நீங்க நான் தமிழ்ல வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கும் போது பண்றேன். எப்போதுமே எக்ஸாம்ல என்னவா வருது அப்படின்னா தமிழ்ல படிக்கிறவங்களுக்கு கொஞ்சம் நம்ம டஃப்பாக ஃபீல் பண்றோம். ஐயோ எனக்கு என்ன இந்த கொஸ்டின் வந்து நான் படிச்ச மாதிரியே இல்லை எந்த கொஸ்டினுமே அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதுக்கு என்ன காரணம்னா ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் இதுவும் ஒரு காரணமா இருக்கு. என்னன்னா நம்ம டிரான்ஸ்லேட் பண்றோம் தமிழ்ல, ஆனா எக்ஸாம்ல வந்து வரும்போது பார்த்தோம்னா அவங்க வேற மாதிரி டிரான்ஸ்லேட் பண்றாங்க.
அப்போ பண்ணும்போது நம்மளுக்கு இதுவா அதுவான்னு கன்ஃபியூஸ் ஆகுது. ஸோ நீங்கள் உள்ள உள்ள மீனிங்ஸ் எல்லாம் வந்து இங்கிலீஷில் படித்து தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது, அதெல்லாம் மாறப்போகிறது கிடையாது. பட் தமிழில் அந்த டைட்டில் சப்டைட்டில் எல்லாமே வந்து தமிழில் வந்தால் கூட அதுக்கான இங்கிலீஷில் என்ன அப் அந்த நேம் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா டிரான்ஸ்லேட் பண்ணும்போது நம்ம வந்து சுத்தமாக நம்மளுக்கு வந்து தெரியாது. தமிழில் வந்து எப்படினாலும் டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, அதே இங்கிலீஷில் பார்த்தோம்னா டைரக்ட் கொஸ்டினாக இருக்கும். என்னோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு நான் சொல்கிறேன். அதனால நான் எக்ஸாம் நான் எழுதும் போதெல்லாம் எப்படி செய்வேன் அப்படின்னா, இங்கிலீஷ் கொ தமிழ் கொஸ்டின் வந்து ஒன் டைம் படிப்பேன், புரியலை அப்படின்னா அதுக்கு இங்கிலீஷில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பேன். அது டைரக்ட் கொஸ்டினாக தான் வந்திருக்கும் எப்போதும், இதுவரையும் அப்படி தான் வந்திருக்கு. ஸோ அதனால கண்டிப்பாக இங்கிலீஷில் என்னங்கிறதும் வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். இப்போ வரம்பு விவசாயம் அப்படின்னு சொன்னால் ஃப்ரீ ரேஞ்ச் ஃபார்மிங்னு சொல்லுவோம். வரம்பு விவசாயம்னா ஃப்ரீ ரேஞ்ச் ஃபார்மிங்னு சொல்லுவோம். மேக்சிமம் நம்ம வந்து மற்ற யூனிட் எல்லாத்துலேயும் வந்து நம்மளுக்கு வந்து பழக்கப்பட்டதாக இருக்கும். ஸோ எப்படி கேட்டால் கூட நம்ம வந்து இங்கிலீஷில் இது வரும்னு நம்மளை ஐடென்டிஃபை பண்ணிடுவோம். பட் இதில் எல்லாம் பார்த்தோம்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு வந்து நோட்ஸும் இருக்காது. ஸோ இதில் வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். அதனால நான் வந்து இந்த இங்கிலீஷில் சொல்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க, கவனமாக கேட்டுக்கோங்க. ஃப்ரீ ரேஞ்ச் ஃபார்மிங் அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, கூண்டுல அடைக்காம வீட்டுக்கு வெளிப்புறத்துல அதுவாகவே வளரும். இப்போ நம்ம வீட்டு சைடெல்லாம் நம்ம வளர்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி. அதை வந்து நம்ம நைட் டைம்ல மட்டும்தான் என்ன செய்வோம்னா அடைச்சி வைப்போம், மார்னிங் வந்து திறந்து விட்டுருவோம். அது ஃபுட்டுன்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக எந்த ஃபுட்டும் கொடுக்க மாட்டோம் அதுக்கு. அதுவாக என்ன செய்யும்னா இந்த புல் தானியங்கள் ஏதாவது கீழே கிடந்துச்சுன்னா கொத்தி சாப்பிடும். அந்த ஃபுட்டு ஏதாவது சோறு ஏதாவது வேஸ்டான சோறை கொட்டினோம்னா அதை எடுத்து சாப்பிடும் இல்லையா, அந்த மாதிரி அதுவாக வளர்றது. That is free range farming அப்படின்னு வந்து சொல்லுவோம். வரம்பு விவசாய முறைன்னு சொல்றோம். இது ஒரு ஆர்கானிக் முறை, ஓகேவா? அண்ட் இதுல எந்த ஒரு கெமிக்கலோ எதுவும் ஆட் பண்ணல, நம்ம மெனக்கட்டு எந்த வேலையும் செய்யல, ஓகேவா? அதுதான். அண்டு கொல்லைப்புற கோழி வளர்ப்பு அப்படின்னு சொல்லும்போது வீட்டின் முன் பின் பகுதிகளில் வந்து கூண்டு வைத்து வளர்க்கிறது. இப்போ நம்ம வந்து நைட் டைம்ல மட்டும் அடைக்கிறது அது ஒன் ஒரு மெத்தடு, ஃப்ரீ ரேஞ்ச். இது பார்த்தோம் அப்படின்னா யார்டிங் மெத்தடுன்னு சொல்லுவோம். அந்த கொல்லைப்புற கோழி வளர்ப்பு அப்படின்னா யார்டிங் மெத்தட் அப்படின்னு சொல்றோம். ஸோ இது என்ன அப்படின்னா வீட்டோட முன்பின் பகுதியில வந்து ஒரு கோழி கூண்டு வந்து தனியாவே வச்சிருப்பாங்க, அதுலயே அது இருக்கும். ஃபுட்டு வந்து அதுக்குள்ள போய் போட்டுருவாங்க, அப்படி இருக்கும், ஓகேவா? அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கொல்லைப்புற கோழி வளர்ப்பு அப்படின்னு வந்து சொல்றோம். நெக்ஸ்ட் வந்து பேட்டரி கூண்டு. பேட்டரி கூண்டு அப்படின்னா பெரிய பெரிய பண்ணையில எல்லாம் இந்த முறையை தான் பயன்படுத்துறாங்க. என்ன அப்படிங்கும்போது ஒரு அறுநூத்தி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் ஸ்கொயர் அளவுடைய தடுப்புகள்ல வந்து ஒவ்வொரு தடுப்புலையும் ஆறு கோழி அப்படின்னு சொல்லி வளர்க்குறாங்க, ஓகேவா? நார்மலா வந்து பெரிய பெரிய பண்ணையில எல்லாம் இந்த மெத்தட் தான் யூஸ் பண்றாங்க. அளவு பார்த்தோம்னா அறுநூத்தி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அளவுடைய தடுப்புகளை தடுப்பு தடுப்பா பிரிச்சு ஒவ்வொரு தடுப்புக்கும் ஒரு ஆறு கோழி அப்படின்னு சொல்லி வந்து வளர்க்குறாங்க. இந்த முறை வந்து பேட்டரி கூண்டு கூண்டு வச்சு, ஓகேவா? கூண்டோட சைஸ் அறுநூத்தி நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்றோம்.
And furnished method. Furnished method அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா that is furnished gauge அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து தேர்ட் ஒன் வந்து பேட்டரி கேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதுக்கும் வந்து என்னன்னா லார்ஜ் ஃபார்ம், இதுல வந்து பெரிய பெரிய பண்ணைகள்ல தான் வந்து வளர்க்குறோம். பட் எப்படி அப்படின்னா நாட்டுக்கோழிகளும் இந்த முறையில வளர்க்கப்படுது. ஏன் நாட்டுக்கோழிகள் இந்த முறையில வளர்க்கப்படுது அப்படின்னா நம்ம வீட்டுல வச்சு வளர்க்கும் போது நிறைய ப்ரிடேட்டர்ஸ் கிட்டே அதை மாட்டிக்கிறோம். இந்த பருந்து, க்ரோ, காக்கா காக்கா இதெல்லாம் வந்து என்ன செய்யும்னா அதை பிடிச்சி சாப்பிட்ரும். அப்ப நூத்துக்கு ஒரு பார்த்தோம் அப்படின்னா நூத்துக்கு ஐம்பது சதவீத கோழியை தான் நம்மளால வந்து அப்படி வளர்க்க முடியும். ஸோ நாட்டுக்கோழியை வந்து இந்த மெத்தட்ல வளர்க்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா நோய்வாய் அது வந்து நோய்வாய்ப்படாம இருக்கு. அண்ட் ஆல்சோ அதுக்கு தடுப்பூசி போடும்போது கரெக்டாக போட்டுறாங்க கேஜியில் வளர்க்கும் போது. அண்டு வாட்ரு, ஃபுட்டு எல்லாம் டைமுக்கு கொடுக்குறாங்க. அண்டு ப்ரெடிட்டார்ஸ் கிட்டேருந்து பாதுகாப்பு கிடைக்குது. அதனால நாட்டுக்கோழியையும் இந்த மெத்தட்ல வந்து வளர்க்குறாங்க. அண்டு மெட்டல் தடுப்புகளாக வந்து இருக்கு. அங்க வந்து கூண்டு வச்சிருந்தோம், பேட்டரி வந்து கூண்டா சொல்லியிருந்தோம். இங்க மெட்டல் தடுப்புகள்னால அந்த கூடாக்கப்பட்டிருக்கு. அதுல ஆறு கோழி வந்து வளர்க்குறோம் ஒவ்வொரு தடுப்புக்கும் சொன்னோம். இங்க வந்து பத்து கோழி குஞ்சுகள் வந்து வளர்க்கப்படுது. அண்டு எக்கெல்லாம் பார்த்தோம்னா எக் கலெக்ஷன் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கிறது. And nipple water system, water வந்து நிப்பிள் வந்து என்ன டேப் வந்து அதுக்கு உள்ள இருக்கும், அதுவே போய் குடிச்சு அப்படியே பழகிரும். அதுக்கப்புறம் வந்து அதுவா அதுல ஒரு சொட்டு தண்ணி சுட்டுறதை வச்சு அதுவே போய் குடிச்சுக்கிறோம். ஒவ்வொரு அந்த தடுப்பு சொன்னோம் இல்லையா, மெட்டல் தடுப்புன்னு சொல்லிட்டு, அந்த ஒவ்வொரு தடுப்புக்கும் ஒவ்வொரு டேப் உள்ள போகும். ஸோ அந்த டேப்ல இருந்து தண்ணி வந்து நிப்பிள் வாட்டர் சிஸ்டமா இருக்கும், அதுவே வந்து குடிச்சுக்கிறோம். எல்லாமே மேன்யூர் க கலெக்ஷனா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்து இருக்கும். அண்டு சிஸ்டம் கண்ட்ரோலா வந்து இருக்கும். இதை தான் என்ன சொல்றோம்னா பர்னிஸ்ட் கேஜி மெத்தட் அப்படின்னு வந்து சொல்றோம். ஸோ இதுதான் அதுல இருக்கக்கூடிய மெத்தட்ஸ். நெக்ஸ்ட் இதோட படிநிலைகள், ஸ்டெப்ஸ். என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் இன்வால்வ் பண்ணுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு எக் லேயர் தேர்ந்தெடுத்தல். எக் லேயர்னா எக்கோட படலங்களை தேர்ந்தெடுத்தல் அப்படின்னு சொல்லி லிட்ரலி மீனிங் வந்து எடுத்துக்க கூடாது. அந்த இனங்களை தேர்ந்தெடுக்கிறது தான் எக் லேயரை தேர்ந்தெடுக்கிறதுனா இனங்களை தேர்ந்தெடுக்கிறது. எப்படின்னா எந்த மாதிரி எக் வந்து வேணும், எந்த மாதிரி கோழியோட எக் வேணும் அப்படிங்கிறதுக்கு அந்த கோழியை பார்த்து தான் செலக்ட் பண்றாங்க. பார்க்கறதுக்கு நல்லா பிரைட்டா இருக்கிற இனங்களா இருக்கணும். அதன் கொம்பு பார்த்தோம்னா அதோட கொண்டைன்னு சொல்லுவோம்ல, அந்த கொண்டை வந்து பிரைட்டா இருக்கணுமா, சண்டை கோழியா வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா முட்டைக்காகவும் கறிக்காகவும் தான் நம்ம வளர்க்க போறோம். ஸோ இது வந்து சண்டை கோழியா இருக்கக்கூடாது. இப்படி பார்த்து தான் அந்த இனங்களை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அண்டு ஷேப்பு வந்து எப்படி இருக்கணும்னா மீடியமான சைஸா, ஷேப்பு நல்லா இருக்கணும், மீடியமான சைஸான கோழியா இருக்கணும். அண்ட் அதோட முட்டைகளோட முட்டையிடுற திறன் வந்து நல்லா அதிகமா இருக்கணும். மசல், ஏன்னா ஃப்ளஷுக்காக மீட்டுக்காக தான் வந்து அதை வளர்க்க போறாங்க. ஸோ தசைகள் வந்து நல்லா தசைப்பிடிப்பு உள்ளதா வந்து இருக்கணும். இதையெல்லாம் பார்த்து அந்த கோழிகள் வந்து செலக்ட் பண்ணப்படுது. எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா அந்த வெள்ளை லேகான்னு சொல்லுவோம், அது பிளை மவுத்து, கார்னிஸ் கிராஸ், இதெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி இப்படிதான் எடுக்கிறாங்க.
செகண்ட் ஒன் வந்து முட்டையை தேர்ந்தெடுக்கிறாங்க. எப்படி முட்டையை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, வளமான மீடியம் சைஸான எக்காக இருக்கணும், டார்க் ப்ரௌன் ஷெல்லு. அந்த இப்போ நம்மளோட நாட்டுக்கோழியோட எக்கை பார்த்தீங்க அப்படின்னாலே அது வந்து ஒயிட்டாக இருக்காது. இதே நம்ம கடையில் வாங்குறோம் பிராய்லர் கோழியோட முட்டை அப்படின்னா அது நல்லா ஒயிட்டாக இருக்கும், சைஸும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். பட் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டையாக இருந்தோம்னா சைஸு சின்னதாக இருக்கும். அதே நேரத்தில் அந்த எக்கோட அந்த ஷெல்லை பார்த்தோம், ஓடை பார்த்தோம்னா லைட்டாக ப்ரௌன் கலராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி டார்க் ப்ரௌன் ப்ரௌன் ஷெல்லாக இருக்கிற முட்டைகளை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அண்டு ஃப்ரெஷ்ஷாக போட்ட முட்டையாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும். அதனால என்ன செய்கிறாங்கன்னா மேக்சிமம் வந்து ஃப்ரெஷ்ஷாக எடுத்த போட்ட முட்டையாக பார்த்து செலக்ட் பண்ணுறாங்க. எடுத்து அந்த முட்டையெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து இன்குபேஷனுக்கு ரெடி பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு அடைகாத்தல். அடைகாத்தல் பொதுவாக வந்து இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி ரெண்டு நாள் வரை அடைகாப்பு வந்து செய்யப்படுது. இயற்கை அடைகாத்தல், செயற்கை அடைகாத்தல்னு ரெண்டு டைப்ல வந்து செய்கிறாங்க. இயற்கை அடைகாத்தல் அப்படின்னா நமக்கு தெரியும், கோழியே வந்து அடைகாக்கும். முட்டை பார்த்தோம்னா நம்பர்ஸ் வந்து கம்மியான நம்பர்ஸாக தான் இருக்கும். குறைஞ்ச அளவு முட்டைகள் தான், ஒரு முப்பது முட்டை அந்த ரேஞ்சில், இருபது முட்டை முப்பது முட்டை அதை தான் வந்து கோழி அடைகாக்க முடியும். ஸோ இது வந்து இயற்கை மெத்தடு. செயற்கை இன்குபேஷன் அப்படின்னு சொல்லும்போது இன்குபேட்டர் இன்ஸ்ட்ருமெண்ட் வழியா இன்குபேட்டரை வச்சு அடைகாப்பு செஞ்சோம்னா அதிகமான அளவுல முட்டைகளோட எண்ணிக்கையை வந்து அடைகாப்பு செய்ய முடியும். ஸோ இயற்கை மற்றும் செயற்கை முறைகளை மேற்கொள்றாங்க. அண்டு டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் வந்து ஒன் not டூலேருந்து ஒன் not three அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் வந்து வைக்கப்படுது. ஹியூமிடிட்டி ஈரப்பதம் வந்து சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்கிற மாதிரி வந்து வைக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு முறை வந்து செக் பண்ணி வெப்பநிலையை வந்து சரி செய்கிறாங்க, வெப்பநிலையும் ஈரப்பதத்தையும். ஏன் அப்படின்னா முட்டை வந்து ஒரு வேளை ஓவர் ஹீட் ஆகி அதுக்கு உள்ள உள்ள அந்த எம்பிரியோ அந்த யோக்கு வந்து மேலே உள்ள லேயர்ஸோட அந்த ஷெல்லோட ஒட்டிடக்கூடாது அப்படிங்கிறதுனால செக் பண்ணி செக் பண்ணி அதுக்கு தகுந்தாப்புல டெம்பரேச்சர் வந்து அட்ஜஸ்ட் பண்றாங்க. இப்போ வந்து எக்குலேருந்து வந்து கேட்ச் அவுட் ஆயிடுச்சு. ஹேட்ச் அவுட் ஆனதுக்கு அப்புறம் வந்து இப்போ கோழி குஞ்சு வந்து எக்லேருந்து வந்துருச்சு. அது பார்த்தோம் அப்படின்னா நாலுலேருந்து ஆறு வாரம் வரை இந்த சிக்ஸ் வந்து ஒரு இந்த வெப்பநிலை வந்து டுவெண்ட்டி ஃபோர் டிகிரி செல்சியஸ்லையும் ஹியூமிடிட்டி வந்து ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி டிகிரி செல்சியஸ்லையும் வச்சு பராமரிக்கப்படும். அதுதான் வந்து கோழி குஞ்சு பராமரிப்புன்னு சொல்கிறோம். அண்டு பண்ணையை தூய்மைப்படுத்துறது. பண்ணையை தூய்மைப்படுத்தணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு எதுக்காக பண்ணை மெயினா அப்படின்னா இந்த டீச மழை அண்டு வெயிலாக இருக்கட்டும், சூரியன் தான் அதான் வெயில் அண்டு நோய் டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகுறது, அப்புறம் வந்து ப்ரிடேட்டாரு, இதுக்கிட்டே இருந்தெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக அந்த பண்ணையில் வந்து எப்போதுமே என்ன செய்கிறோம், ஜன்னல் கதவு எல்லாத்தையும் வந்து காற்று நல்லா வெண்டிலேஷன் நல்லா கிடைக்கிற மாதிரி வந்து அமைக்கப்படுது. அண்டு சீசனை பொறுத்து டெம்பரேச்சர் ஹியூமிடிட்டி வந்து சரி செய்யப்படுது. ஏன்னா சீசன் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கும்போது, நல்லா சம்மர் சீசனில் போய் டெம்பரேச்சரை வந்து one nought two one nought three degree செல்சியஸில் வச்சோம் அப்படின்னா ரொம்ப ஓவர் ஹீட் ஆயிரும். ஸோ அந்த சீசனை பொறுத்து, சம்மர், வின்டர், மான்சூன் சீசனை பொறுத்து என்ன செய்யுதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணப்படுது. And wastage or manure collection, அந்த வேஸ்டேஜ் எச்சங்கள் எல்லாம் வந்து தினமும் வந்து என்ன செய்கிறாங்கன்னா க்ளீன் பண்ணுறாங்க. Next feeding, protein, carbohydrate, lipids, vitamins, minerals, இதெல்லாம் அந்த தாது உப்புக்கள், விட்டமின், லிப்பிடு, கொழுப்பு, கார்போஹைட்ரேட், ப்ரோட்டீன்ஸ் இதெல்லாம் கரெக்டான இதெல்லாம் இருக்கிற ஃபுட்டாக பார்த்து அந்த போல்ட்ரிக்கு வந்து என்ன கொடுக்குறாங்க, அந்த பண்ணையில் வந்து போடுறாங்க. அந்த சிக்ஸுக்கு வந்து ஃபுட்டாக கொடுக்குறாங்க. அண்டு ஒரு நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எண்பது முட்டையிலேருந்து முந்நூறு முட்டை வரை என்ன செய்கிறாங்கன்னா எடுக்கிறாங்க அதுலேருந்து ஒரு நாளைக்கு. அண்டு டோட்டலாக இந்த கோழி குஞ்சு வளர்க்குறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுதுன்னா ஒம்போதுலேருந்து எவ்வளோ வாரம் எடுக்குதுன்னா ஒம்போதுலேருந்து பதினஞ்சு வாரத்தில் வந்து அந்த எக்குலேருந்து இந்த கோழி குஞ்சு வந்து வளர்ந்து வளர்ந்து ஒரு உயிரியாக வந்து மாறிடுது. ஒரு கோழியாக வந்து மாறுறதுக்கு ஒம்போதுலேருந்து பதினஞ்சு வாரம் வந்து டைம் எடுக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் வந்து இந்த சிக் ரியரிங்கில் வந்து இருக்குது. கோழி குஞ்சு வளர்ப்பில் வந்து இவ்வளோ தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களோட கமெண்ட் என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அண்ட் ஈவினிங் ஆர் நைட் வந்து நான் ஒன் வேர்ட்ஸ் கொடுக்குறேன். Okay friends, thank you.